திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடியவர் பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். இவரது பதவி பறிக்கப்பட்டது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்த நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த விளக்கம் தற்பொழுது ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றும் விதமாகத்தான் அமைந்திருக்கிறது. அவரது ஊழலை வெளிப்படையாக பேசியதன் காரணமாக தற்பொழுது நிதியமைச்சராக இருந்த பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் புதிதாக அமைச்சரவையை உருவாக்கி பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்களை அமைச்சராகவும் வைத்தார். இதற்கு இன்று விளக்கம் அளித்த ஸ்டாலின் அவர்கள், வருகின்ற காலங்களில் கணினிகள் அதிகமாக பயன்படக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஊக்குவிக்கும் விதமாக அதிக திறன் கொண்ட நமது பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பதவியேற்றால் நிச்சயமாக தமிழகத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்று கருத்தில் கொண்டுதான் அவரை புதிதாக அமைச்சராக நாங்கள் வைத்தோம் என்று விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் 30,000 கோடி ஆடியோ வெளியானதன் காரணமாகத்தான் அவர் பதவி மாற்றம் செய்யப்பட்டதாக இதுவரைக்கும் கூறப்பட்டிருந்த நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த பதிவு அமைந்திருக்கிறதா என்று நாம் பார்த்தால், இதற்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுகையில், 2 ஆண்டுகளில் கோபாலபுர குடும்பம் 30,000 கோடி ஊழல் செய்திருக்கிறது என்றும், இன்னும் 2 ஆண்டுகளில் ஆட்சியில் இருந்தால் சுமார் 1 லட்சம் வரை ஊழல் செய்யப்படும் என்று பி.டி. பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஆங்கிலத்தில் யாரிடமோ உரையாடியதன் வீடியோவும் ஆடியோவும் வெளியானதன் காரணமாகத்தான் அவரது பதவி பறிக்கப்பட்டது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தற்பொழுது மக்களை ஏமாற்றும் விதமாகத்தான் இவர் இவ்வாறு கூறியிருக்கிறார் என்றும், தமிழகத்தில் மாணவர்களுக்கு புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் வழங்கிய மடிக்கணினி கலைஞர் காலத்தில் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக வந்தபொழுது எதற்காக வழங்கப்படவில்லை? புதிதாக ஸ்மார்ட் போன்களும் லேப்டாப்களும் வழங்கப்படுவதாக இருந்த நிலையில் அதுவும் தற்போது முற்றிலுமாக வழங்கப்படாமல் ஏமாற்றப்படுவது எதற்காக என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளார் சவுக்கு சங்கர் அவர்கள். இவரா இளைஞர்களின் மேம்பாட்டுக்கு உதவுவதாக செயல்படுகிறார் என்ற கேள்வியையும் தற்பொழுது முன்வைத்திருக்கிறார். 30,000 கோடி ஊழல் 2 ஆண்டு என்றால் 1 லட்சம் கோடி ஊழல் 5 ஆண்டுகளில் நிறைவேறும் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.